ஏய், எப்பேற்பட்ட கோட்டை, கனகபுரி கோட்டை, கனகபுரி கோட்டை, கனக மன்னன்,
எப்பேற்பட்ட கோட்டை? கனகபுரி கோட்டை. கோட்டை கனக மன்னன்.
ஓஹோ.
கனக மன்னன்.
ஆமாங்க.
எனக்கு ஒரே மணி ஒப்பற்ற மனைவி
ஏய்
அது என்ன
கனகவல்லி,
ஆமா.
ஐயா?
கனகவல்லி.
அது என்ன பீய தோணுங்கன்னா வாயை தொடங்க மாட்டீங்களா? இல்ல அங்கங்க மஞ்ச மஞ்சள் இருக்குது, முட்டி சிலிப்பி வந்துட்டு உங்களுக்கு.
ஏய், இதே மாதிரி ஊருல சொல்லிடுற.
என்ன
நேற்று போனவங்க காலைல ரெண்டு பேரும் பாத்ரூம் போலான்னு சொல்லிட்டு போனான்.
ரெண்டு ஆயாங்க.
ஆ, அந்த வாரத்து லேடிஸ் போற இடம் போகுது.
ஆ ஆ
அந்த ரெண்டு லேடிஸ் எங்க ரெண்டு பேரும் பார்த்து என்ன சொல்லுவாங்க?
என்ன சொல்ற?
பிரபதி கம்பெனி வாங்குற பாபு சார் பிய கொண்டு கிளம்பிட்டாங்க.
நான் போறேன். நான்
அது கிளி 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 கிடையாது. இன்ஸ்டாகிராம்ல ஒரு அக்கா கிட்ட போய் ஒரு அக்கா ஆடுது பாரு, டிகிரி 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 இருந்தது.
ஆ, முடிஞ்சா.
அப்பேற்பட்ட யாரை காண வேண்டும்?
ஓஹோ. ஆ,
டேய், ஆனால் இருப்பினும் எங்கள் இருவருக்கும் மழலை செல்வமே இல்லை.
ஆமாங்க. ஐயோ சத்தியமா புள்ள இல்ல.
என்னடா
ஆமாடா.
அடி மாரியாத்தா தாயே, அடி ஒரு காளி வத்தா தாயே, நீ ஊர்ல தங்குற லீவு போட்டு ஏறி அடிக்கிறவன கிளம்பி போட்டியா?
ஏய் ஏய் காளியாத்தா தாயி வேற மாதிரியா சொன்னா.
நான் மட்டும் என்ன சொன்னீங்களா? ஆனா இவனுக்கு போய் புள்ள இல்லைன்னு வேண்டாம் பாடுறேன் நான்.
எப்படிடா ஏன்டா?
ஏம்மா தாயே, ஏன் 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 உனக்கு அதுமாதிரி குறைய விட்டு வச்சுக்கிற?
ஆ, ஏங்க
அம்மா எனக்கு எந்த குறைய வைக்கிறதா அப்பா? டேய்
ஆனா எங்க ரெண்டு பேரும் இங்க போட்டு அடிச்சுங்கிற, வீட்டுல அங்க அவன் போட்டு அடிச்சுங்கிறானோ.
ஏங்க அம்மாவுக்கு மட்டும்தான் புள்ள இல்லையா, உங்களுக்கும் புள்ள இல்லையா?
ஆமாடா.
ஆமாண்டா, அவருக்கும் கருப்பு பை வச்சு கஷ்டங்குது.
ஏய், நான் வீடியோ எடுக்கலடா.
ஏன்டா இது மாதிரி ஏன்டா இது மாதிரி வராது பையில தாலி எடுத்து கொட்டிக்கிறீங்க?
செல்லு போய்க்குதுடா. யூடியூப்ல தான் அப்லோட் பண்ணணும்.
ஏன் இது மாதிரி தாலி எடுத்து கொட்டிக்கிறீங்க?
அது ரெஸ்ட் ரூம் போகுதுடா, ரெஸ்ட் ரூம்.
ஏய் ஏய், சூராசகர் போய் சூராசகர்
உடைக்கிறாங்க.
ஏய் கால் அனுப்பிச்சு போ.
டேய், அது ரெஸ்ட் ரூம் போய்க்குதுடா. இது
பல்ல உடைக்கிறாங்க.
ஆ விடாத அப்படி
ஏய்
மீசிய கட்டுவான்னா தொடர்பு கடை கட்டு வந்துடுறான் பாரு.
பொண்டாட்டிகிட்ட போகணும்.
ஏய், பொண்டாட்டி அழைத்து வா.
சரி சாப்பு சேர்த்து போடு. ஏய் கை வைடா.
சரி சரி, என்ன ஊர்ல ஆடுது?
அவங்க பொண்டாட்டிகிட்ட யாரு போறதுன்னு முடிவு பண்ணணும்.
நான் பொண்டாட்டி நான் போடுறேன்.
ஐயோ அரசாங்கத்துல ரெண்டு ஏய் புள்ளதா எப்படியா பையா கம்பெனில ரெண்டு பேர் போட்டு வச்சுக்கிறல்ல, அவன் போனா நான் கோச்சிக்க மாட்டான், நான் போனா அவன் கோச்சிக்க மாட்டான்.
டோக்கன் நல்லா போடுறேன்.
பிளடி நான்சென்ஸ் பிளடி என் போடு. என்ன உன் இஷ்டமா? சாபு செட்டு போடு. போடுறா வைடா, கை வைடா.
யாரா
ஏய்,
நீ வைங்க, கை வைங்க. கரெக்டா தெ கரெக்டா திரும்பணும். வாட்டமாக்கிற சப்பு சப்புன்னு உயிரெல்லாம் வந்துடும். ரெடி ஒன் டூ சா பு செட்.
என்னடா இவன் காது கேட்காத இந்த குரங்கு குரங்கு மூடி இருக்கு ஒன்னாம் கிளாஸ் புக்ல.
கையை போடுறானா கையை முடி. ஆமா.
காது கேட்க கூடாது, கண்ணு தெரியக்கூடாது, வாய் திறக்க கூடாதுன்னு
இதான் சொல்ல சப்தம் சப்பிடுவீங்க.
ஐய் எப்படியா பையா இதெல்லாம் உனக்கு செட் ஆகாது. இது அக்கோ பிக்கோ போ ஓ அக்கோ பிக்கோ டுல்லோ டும்மோ புல்லோ.
உள்ள அவனுக்கு
அவனுக்கு தான் புள்ள வருது, அவன் முன்னாடி தான் போகுது.
அவன் நான் போட்டா நான் போட்டா
ஆ நீ உள்ள போ, நாங்க போய் அவகிட்ட போய் வரோம். நீ போ. ஏய் நீ உள்ள போ, நான் கூட்டின்னு வரேன் போ.
என்னடா
இதான் ஒன்றும் கோச்சிக்காத. இன்னைக்கு ஒரு நாள் உடம்பு ஒரு மாதிரி இருக்கு, நீ போய் வா அம்மா கிட்ட.
கோச்சிக்க மாட்டேன். வேணாம் வேணாம், ஐயோ எனக்கு உடம்பு சரியில்லை.
ஏய் நான் போயிடுவேன், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆ
அது எப்போ பார்த்தாலும் அவுத்து போட்டு குளிச்சு கிடையாது.
ஏய் ஏய், அதெல்லாம் நீ பாக்குற?
ஐயோ நேற்று அது மாதிரி தான் குண்டா என்னடா இது ஏதோ உள்ள குண்டா உருட்டுற சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு நான் மட்டும் உள்ள ஓடினேன்.
வரலடா, உங்க ஆள் உள்ள இருக்குது, நான் வந்தவொடனே காட்டுறேன். உங்க ஆள் வந்தவொடனே
ஆ
உள்ள போய் பார்த்தாக்கா நேற்று
காட்டுறேன்.
ஆ
இதுக்கு சோறு போட்டு அப்படியே வெளியே வந்து நிக்குது.
ஆஹா போய் முதல் தேசம் விடுதானா?
ஒண்ணுமே முடியல. என்ன நாடகம் கேக்குறாங்களா?
தூரம் தூரம்.
ஏ உறவாத காலையில போய் போனாங்க தெரியல.
கபாலசூரன் வதை அல்லது கருமாரியம்மன் உற்பணம்.
கருமாரியம்மன்.
கபாலசூரன் வதை அல்லது கருமாரியம்மன் உற்பணம். கருமாரியம்மன் வந்து எப்படிதான் உருவானாங்கன்றதுக்கான கதை இதுதான்.
நீ வேணா கால் கால் பண்ணி என்கிட்ட சொல்லு.
கனகவேந்த மன்னன் கனகவல்லி, அவங்களுக்கு ரொம்ப நாளா புள்ள இல்லை.
தெரிது தெரிது.
அப்படியே கதையை பாருங்க, கதையை பார்த்தீங்கன்னாலே தெரியும்.
சரி சரி தலைவர் ஆடு.
நீ கால் பண்ணி சொல்றா.
கனகவேந்த நாட்டை ஆண்டு வரக்கூடிய கனகவல்லி தர்பார்.
ஐ.
போனு போனு கையில தான் வச்சிருக்கேன், நீ கால் பண்ணி.